வணக்கம். இன்றைக்கு வகுப்பில் வழுவமைதி என்றால் என்ன, அதன் வகைகள் என்னன்னு பார்க்க போகிறோம். வழுவமைதி என்றால் என்ன? இலக்கண முறைப்படி பிழையுடையது எனினும் இலக்கண ஆசிரியர்களால் ஏதேனும் ஒரு காரணம் கருதி பிழையன்று என ஏற்றுக்கொள்ளப்படுவது வழுவமைதியாகும். இலக்கண முறைப்படி அது தவறான வாக்கியம். ஆனாலும் அந்த ஆசிரியர்களால் ஏதேனும் ஒரு காரணத்திற்காக அதை நாம் பிழை இல்லைன்னு ஏற்றுக்கொள்வதைத்தான் வழுவமைதி அப்படின்னு சொல்கிறோம். வழு என்றால் தவறு, குற்றம், பிழை என்று பொருள். அமைதி என்றால் அதை ஏற்றுக்கொள்ளுதல், உடன்படுதல் என்று பொருள். வழுவை அமைதியாக ஏற்றுக்கொள்ளுதல் வழுவமைதி. வழுவமைதி ஐந்து வகைப்படும். திணை வழுவமைதி, பால் வழுவமைதி, இட வழுவமைதி, கால வழுவமைதி, மரபு வழுவமைதி. திணை வழுவமைதி. உயர்திணையை அஃறிணையாகவும் அஃறிணையை உயர்திணையாகவும் வழங்குதல் திணை வழு. எனினும் மகிழ்ச்சி, உயர்வு, மிகுதி, சிறப்பு, கோபம், இழிவு இந்த ஏதேனும் ஒரு காரணங்களால் அந்த திணை வழுவை நாம் ஏற்றுக்கொண்டோம்னா அது திணை வழுவமைதி ஆகுது. எடுத்துக்காட்டு பாருங்க, என் லட்சுமி வந்து விட்டாள். இந்த இடத்துல லட்சுமி என்பது ஒரு மகளை குறிக்காம பசுவை குறிப்பிடுறாங்க. அப்போ மகிழ்ச்சியின் காரணமாக உயர்திணைய அக்ரிணைய உயர்திணையா சொல்றாங்க. இது திணை வழுவமைதி. அடுத்த எடுத்துக்காட்டு பாருங்க, முதலையும் மூர்க்கனும் கொண்டது விடா. முதலை மூர்க்கன் இரண்டுமே அக்ரிணையும் உயர்திணையுமா இருக்கு. இருந்தாலும் தான் கொண்ட காரியத்தில் அவர்கள் பிடிவாதமா இருக்கிறதுனால இழிவு காரணமா உயர்திணைய அக்ரிணையோடு சேர்த்து சொல்றாங்க. இப்படி திணையில் ஏற்படும் வலுவை அமைதியாக ஏற்றுக்கொள்வதை திணை வலுவமைதி அப்படின்னு சொல்றோம். அடுத்தது பால் வழுவமைதி. ஆண் பாலை பெண் பாலாகவும் பெண் பாலை ஆண் பாலாகவும் ஒருமையை பன்மையாகவும் பன்மையை ஒருமையாகவும் மாற்றி மகிழ்ச்சி, உயர்வு, சிறப்பு, கோபம், இழிவு காரணமாக ஏற்றுக்கொள்வது பால் வழுவமைதி ஆகும். எடுத்துக்காட்டு பாருங்க, வாடா என் ராசா. பெண் குழந்தைய மகிழ்ச்சி காரணமாக ஆண் குழந்தையை அழைப்பது போல் அழைப்பது. வாடா அப்படி என்றால் ஆண் குழந்தைகளை கூப்பிடுவது. ஆனால் இந்த இடத்துல தன்னுடைய பெண் குழந்தைய அப்படி கூப்பிடுறாங்க. அம்மையே அப்பா ஒரே கடவுள், ஆண் தெய்வத்தை தாயாகவும் தந்தையாகவும் பன்மையில சொல்றாங்க. வித்துவ கோட்டம்மா குலசேகர ஆழ்வார் தன்னுடைய கடவுளை அம்மா என்று அழைக்கிறார். ஆண் தெய்வத்தை பெண்மையில அழைக்கிறாரு. இப்படி பாலில் ஏற்படக்கூடிய வலுவை சிறப்பு காரணமா உயர்வு காரணமா ஏற்றுக்கொள்வதை நாம பால் வழுவமைதி அப்படின்னு சொல்றோம்.
அடுத்ததா இடவழுவமைதி. தன்மை, முன்னிலை, படர்க்கை இட சொற்கள் சூழல் காரணமாக பிற இடத்தில் வருவதை நாம் ஏற்றுக்கொள்வதை இடவழுவமைதி அப்படின்னு சொல்றோம். எடுத்துக்காட்டு பாருங்க. இந்த மாறன் ஒரு நாளும் பொய் சொல்ல மாட்டான். இந்த மாறன் அப்படிங்கிற இந்த இடம் படர்க்கை இடத்துல வருது. தன்மை இடத்துல சொல்லும்போது மாறன் ஒரு நாளும் பொய் சொல்ல மாட்டான் அப்படின்னு சொல்லலாம். நான் ஒரு நாளும் பொய் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லலாம். மாட்டான் என்ற சொல்லும் இந்த என்பதும் படர்க்கை இடத்துல வரும். ஆனாலும் இதை நாம் ஏற்றுக்கொள்வதை இடவழுவமைதின்னு சொல்றோம். கைவிட மாட்டான் உன் தோழன். மாட்டான் என்ற சொல் படர்க்கைக்கு உரியது. கைவிட மாட்டேன் அப்படின்னு வரணும். ஆனா நாம் ஏற்றுக்கொள்வதால இவைகள் இரண்டையும் இடவழுவமைதியா நாம சொல்றோம். கால வழுவமைதி. இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என மூன்று காலங்களும் உறுதியின் காரணமாக மாறி வந்தாலும் ஏற்றுக்கொள்வது கால வழுவமைதியாகும். எடுத்துக்காட்டு, குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார். வருகிறார்னு வரக்கூடாது, வருவார்னு வரணும். ஆனா குடியரசுத் தலைவர் உறுதியாக நாளை வருவார் என்பதனால இந்த வாக்கியத்தை நாம் அப்படியே வழுவமைதியாக ஏற்றுக்கொள்கிறோம். நீ அவனை பகைத்திடின் இறந்தாய். இறந்தாய் என்பது இறந்த காலத்து சொல். இறந்து விடுவாய் என்று சொல்லணும். ஆனா அவனை பகைச்சிட்டேன்னா சத்தியமா அவன் உன்னை கொன்னுடுவான். அப்போ உறுதித்தன்மை காரணமா இந்த வாக்கியம் மாறுது. இதை நாம் ஏற்றுக்கொள்வதைத்தான் கால வழுவமைதின்னு சொல்றோம். அடுத்ததான் மரபு வழுவமைதி. நம் முன்னோர் கூறிய மரபு சொற்களை சிறப்பின் காரணமாக மாற்றி ஏற்றுக்கொள்வது மரபு வழுவமைதி ஆகும். அதாவது முன்னோர்கள் நம் மரபு சொற்களை சொல்லி இருப்பாங்க. அதை நாம ஒரு சில சிறப்பு காரணமா ஒரு சில காரணமா ஏற்றுக்கொள்றோம். அதைத்தான் மரபு வழுவமைதின்னு சொல்றாங்க. எடுத்துக்காட்டு பாருங்க. கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதிர் பட வேணும்னு பாரதியார் பாடுகிறார். குயில் என்பது கூவும் என்பதுதான் மரபு. இங்க என்ன எழுதியிருக்காருன்னா கத்தும் குயிலோசைன்னு எழுதியிருக்கார். குயில் கத்தும் என்பது மரபு வலு. கவிதையில இருக்கிறதுனாலையும் பாரதி ஒரு மகாகவி என்பதுனாலையும் இதை நாம் அப்படியே அமைதியா ஏற்றுக்கொண்டதுனால இத மரபு வழுவமைதின்னு சொல்றோம். யானை குட்டி, சிங்கக்குட்டி, புலிக்குட்டி என்று பொதுவா சொல்றோம். ஆனா அப்படி சொல்லக்கூடாது. இதெல்லாம் மரபு வழுக்கள். மரபுப்படி நாம் என்ன சொல்லணும்னா யானை கன்று, சிங்கக்குருளை, புலிப்பரல்னு சொல்லணும். இப்படி நாம சொல்றது இல்லை. இருந்தாலும் காலம் காலமா யானைக்குட்டி, சிங்கக்குட்டி, புலிக்குட்டி இப்படி சொல்லி பழகிட்டோம். இதை நாம் அமைதியா ஏற்றுக்கொள்வதைத்தான் மரபு வழுவமைதின்னு சொல்றோம். இன்றைக்கு வகுப்புல வழுவமைதியும் அதன் வகைகளையும் பற்றி மிக தெளிவா பார்த்தோம். அடுத்த வகுப்புல இடம் என்றால் என்ன, மூவிட பெயர்கள் எவை அப்படிங்கிறத மிக தெளிவா பார்க்கலாம். வகுப்பில் இணைந்ததற்கு நன்றி.